கடலலைகள் கரையை அடிக்கும் ஓசை, சாமர்த்தியமாக அசையும் காற்று. இதுதான் புதுச்சேரியின் முகம். இன்று இந்த சிறிய ஒன்றிய பகுதி தமிழ்நாட்டின் நடுவில் இருந்தாலும் தனித்துவமான வரலாறும் அடையாளமும் கொண்டது. பலர் புதுச்சேரி ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் பகுதி, பின்னர் பிரிக்கப்பட்டது என நம்புகின்றனர். ஆனால் உண்மையில் அது ஒருபோதும் தமிழ்நாட்டின் நிர்வாகத்தில் இருந்ததே இல்லை. 1674 ஆம் ஆண்டு பிரெஞ்சு கிழக்கு இந்தியா நிறுவனம் இங்கே தனது முதலாவது குடியேற்றத்தை அமைத்தது. அதுவே பிரெஞ்சு இந்தியா வரலாற்றின் தொடக்கம். புதுச்சேரி மட்டுமல்ல, காரைக்கால், மாகே, யானம், இந்தியாவின் பல பகுதிகளில் சிதறிக் கிடந்தன பிரெஞ்சு ஆட்சிப் பகுதிகள். இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு தனித்த காலனிய அமைப்பாக இருந்தன. மட்ராஸ் மாகாணம் அல்லது தமிழ்நாட்டுடன் நிர்வாகத் தொடர்பே இல்லை. பிரெஞ்சு ஆட்சியில் இருந்த மக்கள் இந்தியாவுடன் இணைய விரும்பினர். 1950இல் நடந்த கருத்துக்கணிப்பு மற்றும் அரசியல் உடன்படிக்கைகள் மூலம் புதுச்சேரி இந்தியாவுடன் டிஃபாக்டோ இணைந்தது.
1962இல் இணைப்பு சட்ட ரீதியாக நிரந்தரமானது.
அப்படியானால் புதுச்சேரி தமிழ்நாட்டிலிருந்து பிரிக்கப்பட்டது என்ற தவறான நம்பிக்கை எப்படி உருவானது? அதன் புவியியல் காரணம் தமிழ்நாட்டால் சூழப்பட்ட நிலம். அதன் மக்கள் மொழி தமிழ். ஆனால் வரலாறு தெளிவாக சொல்கிறது, புதுச்சேரி தனித்த காலனிய துணுக்காகவே இருந்தது. இன்று புதுச்சேரி இந்திய பிரான்ஸ் கலாச்சாரத்தின் ஊற்றாக திகழ்கிறது. வண்ணமயமான தெருகள், பிரெஞ்சு குடியிருப்புகள், தமிழர் பண்பாடு இவை ஒன்றோடொன்று இணைந்து ஒரு அழகான அடையாளத்தை உருவாக்குகின்றன. புதுச்சேரி பிரிவின் கதை அல்ல, அது இணைப்பு, கலாச்சாரம், வரலாற்று வரிசை ஆகியவற்றின் பயணம். நாடுகள், மொழிகள், பண்பாடுகள் சேர்ந்தால் உருவாகும் அழகின் சாட்சி. புதுச்சேரி.